அனைவருக்கும் வணக்கம். ஜனநாயக திருவிழா என்ற 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. மிகவும் மன நிறைவான தேர்தலாக இது இருக்கிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த தேர்தலில் எண்ணற்ற மக்கள் தேர்தல் புறக்கணிப்பு, அவங்கள் பகுதி நலன் சார்ந்து புறக்கணிப்புகளை செஞ்சுருக்கிறாங்க. இப்போ பரந்தூர் விமான நிலையம், ஏகனாபுரம் கிராம மக்கள், வேங்கை மயல், இந்த புதுக்கோட்டை மாவட்டம் பக்கத்தில் வேங்கைவயல் கிராமத்தில் கழிவு கலந்த அந்த கிராம மக்கள், இது போன்ற எண்ணற்ற பகுதிகளில் தேர்தல் புறக்கணிப்புகளும் நடந்திருக்கு. ஆனால் பெரிய சிக்கல்கள் எதுவும் இல்லாமல் இந்த தேர்தல் தமிழகத்தில் வழக்கம் போல் நடந்து முடிந்திருக்கிறது. இந்த தேர்தல் நாம் தமிழர் கட்சிக்கு மிகவும் நெருக்கடியான தேர்தலாக இருந்திருக்கு. கடந்த 5-6 தேர்தல்களாக 2019 தொடங்கி 21 சட்டமன்றம், ஈரோடு இடைத்தேர்தல்கள், ஈரோடு கிழக்கு உட்பட்ட இடைத்தேர்தல்கள் அனைத்திலும் விவசாயி சின்னத்தை சின்னமாக வைத்து தேர்தல் களத்தில் போட்டியிட்டோம். அந்த சின்னத்தின் மூலமாக போட்டியிட்டு வாக்கு சதவீதம் தொடர்ந்து உயர்ந்து கொண்டே வந்து கொண்டதை பார்த்த இந்த ஆட்சியாளர்கள், ஆரிய திராவிட கூட்டத்தினர் நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை எப்படியாவது தடுத்து நிறுத்திவிட வேண்டும், சீமானின் வளர்ச்சியை தடுத்து நிறுத்திவிட வேண்டும், தமிழ் தேசியம் இந்த மண்ணிலே வளர்ந்துவிடக்கூடாது என்ற நோக்கத்தில் சின்னத்தை திட்டமிட்டு திருடினார்கள், பறித்தார்கள். பறித்து அதை ஒரு லற்றுபேடு இயக்கமான ஒரு இயக்கத்துக்கு கொடுத்தார்கள். அவர்கள் தேர்தலில் போட்டியிடாமல் சின்னத்தை திருப்பி கொடுத்த பிறகும் நாம் தமிழர் கட்சிக்கு அதை வழங்காமல் சுயேட்சைகளுக்கு 40 சுயேட்சைகளுக்கு கொடுத்து நாம் தமிழர் கட்சியின் சின்னமான ஒளிவாங்கி மைக் சின்னத்துக்கு மேலேயும் கீழேயும் வைத்து ஒரு குழப்படியை செய்ய பார்த்தார்கள். எண்ணற்ற சிக்கல்கள், தேர்தலுக்கு முன்பாக NIA சோதனை போன்ற எண்ணற்ற இடையூறுகளை தந்து பார்த்தார்கள். இவற்றையெல்லாம் தாண்டி நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் போட்டியிட்டிருக்கு. போட்டியிட்டு மிக அதிகப்படியான வாக்குகளை பெற இருக்குது. தமிழகத்தில் இப்போ நடந்து முடிந்த தேர்தலில் மொத்த வாக்காளர்களில் 6,23,33,925 வாக்காளர் மொத்த வாக்காளர். அதில் பதிவான வாக்குகள் 4,34,58,875 வாக்குகள் பதிவாயிருக்கு. எங்களுக்கு கிட்டத்தட்ட 2 கோடி பேர் வாக்கு செலுத்தலை. இத்தனை வாக்குகள், வாக்கு சதவீதம் குறைந்தது யாருக்கு சாதகம் அப்படிங்கிற பேச்செல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. எண்ணற்ற இடையூறுகளை சந்தித்து இந்த தேர்தல் களத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் 21 நாட்கள் மொத்த பயணம், கிட்டத்தட்ட 100 முறை வாகன பரப்புரை, 22 பொதுக்கூட்டங்கள் போன்று எண்ணற்ற மிக கடுமையான உழைப்பை இந்த ஒரு 20 நாட்களாக அண்ணன் போட்டதன் விளைவாக நாம் தமிழர் கட்சியின் வாக்கு வங்கி என்பது மிக அதிகமாக ஒரு தொலைக்காட்சியை தவிர, ஒரு கூலிப்படை தொலைக்காட்சியை தவிர, அதாவது அந்த தினத்தந்தி என்கிற அந்த கூலிப்படை தொலைக்காட்சியை தவிர மற்ற அனைத்து தொலைக்காட்சிகளும் மிக சரியாக நாம் தமிழர் கட்சியின் வாக்கு சதவீதத்தை வந்து சொல்கிறாங்க. இருந்தாலும் இரட்டடிப்பு செய்கிறார்கள். 4 முனை போட்டி நிலவுகிற இந்த தேர்தல் களத்தில் வந்து 3 முனை போட்டி, ஒன்று வந்து மற்றவை. அதில் வந்து மற்றவையில் வந்து 15% வரைக்கும் வாக்குகள், 12-15% வரைக்கும் வாக்குகளை வந்து அவங்க வந்து பதிவு பண்ணுறாங்க. அந்த மற்றவை என்பது நாம் தமிழர் கட்சி குறிப்பிடுவது தான். இது போன்று எண்ணற்ற இடையூறுகளை இந்த ஊடகமாக இருந்தாலும் சரி, இந்த ஆளும் வர்க்கமாக இருந்தாலும் சரி நாம் தமிழர் கட்சிக்கு தந்தது. இருந்தாலும் தமிழர் நிலத்துமான தமிழ் மக்கள் இந்த முறை குடும்பம் குடும்பமாக சென்று நாம் தமிழர் கட்சிக்கு வாக்குகளை செலுத்தியிருக்காங்க. யாரை கேட்டாலும் மைக் சின்னத்துக்கு தான் வாக்கு செலுத்தியிருக்கான், மைக் சின்னத்துக்கு தான் வாக்கு செலுத்தியிருக்கோம் அப்படிங்கிற சொல்லுகிற நிலை வந்து நிலவுது களத்தில். வயிறறிஞ்சு போயிருக்கார்கள். இவர்களை வந்து எப்படா ஒடுக்கிறது, சின்னத்தை பிடுங்கிட்டா வாக்கு சதவீதத்தை குறைச்சிடலாம், சின்னத்தை பிடுங்கிட்டாக்க நாம் தமிழர் வளர்ச்சியை தடுத்து நிறுத்திடலாம் அப்படின்னு எண்ணற்ற கணக்குகள் போட்டாங்க. அண்ணன் சீமான் கூட சொன்னாங்க, சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்றுமா அப்படின்னு கூட பேசினாங்க. அப்படி எண்ணற்ற சிக்கல்களை செய்து எப்படியாவது வீழ்த்த நினைத்தார்கள். இவர்கள் எண்ணத்தில் மண் விழுந்திருக்கிறது. ஒரு லோடு மண்ணை தூக்கி அப்படியே தமிழக மக்கள், தமிழ் குடிகள் கொட்டியிருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி தான் கொட்டியிருக்கிறாங்க. இப்போ இந்த தலைப்பு நம்ம தமிழ்லைனில் வச்சுருந்தோம், அடித்து ஆடிய தம்பிகள் 2026 திருவையாறில் திருப்பமா, அந்த தலைப்புக்குள்ளே அப்புறமா போவோம். இப்போ வந்து ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் நிலவிய தேர்தல் இதை பற்றி தான் சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு வந்து 6% வந்து வாக்கு சதவீதம் இருக்குது, 6.777 அப்படி இருக்குது. இப்போ வருங்காலத்தில் வந்து 8% உறுதியாக 12லேருந்து 15% வரும்னு சொல்கிறாங்க. 8% வாக்கெடுக்க வேண்டுமென்றால் 34 லட்சம் வாக்குகளை 34,76,000 வாக்குகளை பெற்றால் 8% வந்துடும், கட்சி உறுதிப்படுத்தப்பட்டதாயிரும். 10% வாக்குனா 43 லட்சம் 45,000 அப்படி வரும். இப்போ வந்து அண்ணன் குறிப்பிட்ட 1 கோடி வாக்கை நாம் பெறுகிறோம், அல்லது ஒரு கோடி வாக்கு பெற்றாக்க 24% வாக்கு வங்கி வந்துடும். 1 கோடி வாக்கு பெற்றுட்டா, 1 கோடி வாக்கு பெறலை, 86 லட்சம் பெற்றிருக்கோம், 91 லட்சம் பெற்றிருக்கோம்னா 20லேருந்து 22, 23% வாக்குகளை வந்து நாம் தமிழர் கட்சி பெறும். இல்லை உறுதியாக வந்து 60,000 ஒரு 70 லட்சம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி எட்டுதுங்கிறப்ப 16% ஒரு 18% உறுதியாக வந்துடும். அப்படி இல்லை 52 லட்சம் வாக்குகள், ஒரு 43 லட்சம் ஒரு இப்படி வருதுனாக்க கண்டிப்பாக 10லேருந்து ஒரு 12% வாக்குகளை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து தொற்றும். உறுதியாக நாம் தமிழர் கட்சி வந்து 10% மேலே உறுதியாக வாங்கப் போவது உறுதி. நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறப்போவதும் உறுதி. அதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை.
மக்கள் பெருந்திரளாக வாக்கு செலுத்தியிருக்கிறார்கள். இந்த மண்ணில் நிலவுகிற எண்ணற்ற சிக்கல்களுக்காக தீர்வு ஏற்பட வேண்டுமென்றால் அது நாம் தமிழர் கட்சி ஒன்று தான் தீர்வை தர முடியும் என்று எண்ணி தொடர்ச்சியான மக்கள் நிறைய வாக்குகளை, மாற்றுக் கட்சி சார்ந்தவர்கள் கூட வாக்கு நிறைய செலுத்தியிருக்காங்க. செலுத்தி இப்போ நாம் தமிழர் கட்சி ஒரு மிகப்பெரிய அசுர பலத்தோடு அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு செல்ல இருக்கிறது. மிகவும் பெருமையாக இருக்கிறது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம தமிழ்லைனில் வச்ச மாதிரி அடித்தாடிய தம்பிகள் 2024 திருவையாறில் திருப்பமா, உறுதியாக திருவையாறில் திருப்பம். திருவையாறு தொகுதிகள் தம்பிகள் பொறுப்பாளர்கள் அடித்து ஆடியிருக்கிறார்கள். ஒரு சின்ன சின்ன ஆரம்பகட்ட தொய்வுகள் இருந்தாலும், பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, மற்ற இருந்தாலும் ஒரு அந்த பரப்புரை தொடங்கிய ஒரு நாள் ரெண்டு நாட்கள் சின்ன சின்ன தொய்வுகள் இருந்தாலும் அடுத்த 10 நாட்கள் வந்து மிகவும் சிறப்பாக அடித்தாடியிருக்கிறார்கள். நான் பரப்புரைக்கெல்லாம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு கிராமம் வாக்குச்சாவடியெல்லாம் செல்லும்போது முன்னமே முன்னொரு காணொலியில் நம்ம சொன்னதான், நீங்கள் வாக்கு செலுத்துவீர்கள், உங்கள் வீட்டில் உள்ளவர்களை வாக்கு செலுத்த சொல்லுங்கள். முன்னாடிலாம் திருவையாறு தொகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா தம்பிமார்கள் 70-80 வாக்குகள் இல்லாத தொகுதியே கிடையாது. 70 பேர் 80 பேர் இருக்காங்க தம்பிகள்னால் அவங்க வாக்கு செலுத்திட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு தம்பி அவங்கவுங்க போயிடுவாங்க. ஆனால் இந்த முறை தேர்தல் அப்படி அல்ல. இந்த முறை தேர்தல் களத்தில் தம்பிகள் நின்றிருக்கிறார்கள், அடித்து ஆடியிருக்கிறார்கள், சிக்ஸும் போருமாக அடித்திருக்கிறார்கள். அப்படின்னா வீட்டில் உள்ளவர்களை மிக சிறப்பாக வாக்கு செலுத்த வைத்திருக்கிறார்கள். நீ என்ன பண்ணுவே தெரியாது, நீ சின்னத்துக்கு ஓட்டு போடணும், இல்லைன்னா நான் சோறு திங்க மாட்டேன், சண்டை தான் வரும், வேலைக்கு போக மாட்டேன். மிக அதிகமான தம்பிகள் பெற்றோர்களிடம் சொன்னது, நீ மைக்கு சின்னத்துக்கு வாக்கு செலுத்தலைன்னா நான் வேலைக்கு போக மாட்டேன். நம்ம இதுக்காகவே நிறைய பேர் வாக்கு செலுத்தியிருக்காங்க. இப்படியாக பேசி தம்பிகள் முதல் நாளில் இரவே வாக்குப்பதிவு நாளன்று முதல் நாள் இரவே அனைத்து ஊர்களிலும் இந்த மாதிரி வீடுகளில் வாக்கு செலுத்த சொல்லிவிட்டு மறுநாள் வந்து வாக்ககத்தில் வாக்கு செலுத்திவிட்டு வாக்ககத்துக்கு வெளியே பரப்புரையிலும் நின்று விட்டார்கள். ஒரு வாக்குச்சாவடியில் 10 பேர் 15 பேர் 20 பேர் நின்றுருக்காங்க. அது மாதிரி நின்று பரப்புரை செய்து கேன்வாஸ் செய்து அனைவரையும் வாக்கு செலுத்ததன் விளைவாக திருவையாறு தொகுதியில் ஒரு 5-6 வாக்குச்சாவடிகளில் ஆளும் திமுக கூட்டணியை விட, பாரதிய ஜனதா கூட்டணியை விட, அதிமுக கூட்டணியை விட அந்த வாக்ககத்தில் முதலிடத்துக்கு நாம் தமிழர் கட்சி வர இருக்கிறது. அது எந்தெந்த வாக்குச்சாவடி என்பதை தேர்தல் முடிவுகளுக்கு பிறகாக அது எந்தெந்த கிராமம், எந்தெந்த வாக்குச்சாவடி, அந்த வாக்குச்சாவடி சார்ந்த தம்பிகளின் நேரடி பேட்டியோடு நம்ம சோலார் மீடியாவில் கண்டிப்பாக உறுதியாக பதிவு செய்வோம் அதை. அது மாதிரி தம்பிகளின் மிக கடுமையான உழைப்பு, நின்று மொட்டை வெயிலில் நின்று ஒரு 10 பேர் 20 பேர் நின்று வாக்கு சேகரித்திருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க மக்களை வைத்திருக்கிறார்கள். அதுதான் சிறப்பு, தான் அடித்து ஆடியிருக்கிறார்கள். ரெண்டாவது, திருவையாறு தொகுதியில் அனைத்து வாக்குகளிலும் வாக்குச்சாவடி முகவர்கள் போட்டிருக்காங்க. இந்த வாக்குச்சாவடியில் வாக்குச்சாவடி முகவர் இல்லை அப்படின்னு எந்த வாக்குச்சாவடியும் அப்படி இல்லை. எல்லா வாக்குச்சாவடியிலும் வாக்குச்சாவடி முகவர்கள் பூர்த்தி செய்யப்பட்டார்கள். இந்த முறை அனைத்து வாக்குச்சாவடியிலும் வாக்கு தொடங்கிய நேரம் முதல் வாக்கு முடிந்து பெட்டி ஏற்றப்பட்டு படிவம் 17C பெற்று வருகிற வரை, 70C பெற்று வருகிற வரை தம்பிகள் வாக்குச்சாவடியில் இருந்திருக்கிறார்கள். மிகப்பெரிய அனுபவத்தை இதன் மூலம் பெற்றிருக்கிறார்கள். அடுத்து வாக்குச்சாவடிக்கு முன்பாக 10 நாட்களாக மொட்டை வெயிலில் வீடு வீடாக துண்டறிக்கை வழங்கியிருக்கிறார்கள். வீடு வீடாக வீடு வீடாக ஒவ்வொருத்தரையும் பேசி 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 துண்டறிக்கை வழங்கியதின் விளைவு நிறைய பொதுமக்கள் இந்த முறை வாக்கு செலுத்தியிருக்கிறார்கள். துண்டறிக்கை கொடுத்து பேசினதன் விளைவு நிறைய பொதுமக்கள் வாக்கு செலுத்தியிருக்கார்கள் நாம் தமிழர் கட்சிக்கு. யாரை பார்த்தாலும் மாப்பிள்ளை உங்களுக்கு தான் என் குடும்பத்தில் 5 ஓட்டு, மாற்றுக் கட்சியிலலாம் இருக்காங்க, அண்ணே உங்களுக்கு தான் எங்கள் குடும்பத்தை 5 ஓட்டு நாங்கள் போட்டிருக்கோம், எங்கள் அப்பா மட்டும் போடலை அவர் கட்சி, மற்ற 4 ஓட்டும் நாங்கள் போட்டிருக்கோம். இது மாதிரி தொடர்ச்சியாக மைக்குக்கு தான் போட்டிருக்கோம், மைக்குக்கு தான் போட்டிருக்கோம். அதுவும் இன்னொரு வாக்குச்சாவடியில் போய் ஒருத்தர் நடிச்சே கேட்டிருக்காரு, இதுக்கு இப்போ போட்டிங்களான்னு கேட்டிருக்காரு, அதாவது டமாரத்துக்கு போட்டிங்களான்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த அம்மா சொல்லியிருக்கு, நான் மைக்குக்கு போட்டிருக்கேன் அப்படின்னு ஒரு வயசானவங்க சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாட்டி ஒரு வாக்குச்சாவடியில் போயிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, யாருக்கு கண் தெரியல உங்களுக்கு, எங்கே நான் எப்படி போடணும்னு தெரியல, எங்கே யாருக்குமா வாக்கு செலுத்தணும்னு கேட்டப்ப நான் 5ஆம் நம்பரில் வாக்கு செலுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சின்னம் சொல்ல தெரியலை, 5ஆம் நம்பருங்கிறத தம் மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க, 5ஆம் நம்பரில் போடணும்னு. அதுக்கு அங்கே உள்ள அதிகாரிகள் வெளியில் நின்று சின்ன பசங்க ட்ரைனிங் கொடுத்து அமைச்சிருக்காங்க, 5ஆம் நம்பரில் சின்னம் இருக்குது அப்படின்னு சொல்லி. சின்னம் தெரியல, ஆனால் 5ஆம் நம்பருங்கிறத தெளிவாக சொல்ல சொல்லி மிக அருமையாக ட்ரைனிங் கொடுத்து அமைச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. வயதானவர்கள் முதல் குடும்பஸ்தர்கள் முதல் மாற்றுக் கட்சி சார்ந்தவர்கள் வரை அரசு ஊழியர்கள் எண்ணற்றவர்கள் நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி மயக்க சின்னத்திற்கு வாக்கு செலுத்தியிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் தம்பிமார்கள் தொடர்ச்சியாக அண்ணனின் உழைப்பு, அடுத்து தம்பிகள் களத்தில் உழைப்பு. தொடர்ச்சியாக இந்த மொட்டை வெயில் பார்க்காமல் வீடு வீடாக துண்டறிக்கை கொடுத்து வீடு வீடாக பேசி, நீங்கள் வாக்கு செலுத்துறது முக்கியமல்ல, வீட்டில் உள்ளவங்களா வாக்கு செலுத்துங்க, ஒவ்வொருத்தருக்கும் 5 வாக்கு இலக்கா வச்சுக்கோங்க, 10 வாக்கு இலக்கா வச்சுக்கோங்க, எல்லாரையும் சேருங்க, பெண்கள்கிட்ட சொல்லுங்கள், ஆண்கள் பெரியவங்க அப்பா அங்கிட்டு இங்கிட்டு போட்டாலும் பரவாயில்ல, வீட்டில் உள்ள பெண்கள் பிள்ளைகளை போட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய இடத்தில் பேசியிருக்காங்க. துண்டறிக்கை கொடுத்து மிக கடுமையான உழைப்பு இந்த 10 நாட்களில் போடப்பட்டிருக்கு. சும்மா அங்கேருந்து வந்தேன், பார்த்தேன், போட்டுருந்தாங்க அப்படின்லாம் இல்லை. தொடர்ச்சியாக தம்பிங்க உழைத்து அடித்து ஆடியிருக்கிறார்கள். வாக்கு செலுத்த வச்சதன் விளைவு மிகப்பெரிய வாக்கு சதவீதத்தை திருவையாறு தொகுதியில் நாம் தமிழர் கட்சி பெற இருக்குது. 2021 சட்டமன்ற தேர்தலில் 5700 வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கு. ஆனால் இந்த முறை வாக்ககத்துக்கு 100 வாக்குகள் என்று வைத்தால் கூட 314 வாக்ககத்துக்கு 31,000 வாக்குகளை உறுதியாக பெறும். அதாவது சட்டமன்றத்தில் வாங்குவதை விட அதிகம் 5,000 வாக்கு. ஆனால் ஒரு வாக்ககத்துக்கு களத்தில் பயணித்த வகையில், எனக்கு தெரிந்த வகையில், நான் சொல்லுகிற வகையில் ஒரு வாக்ககத்துக்கு குறைஞ்சபட்சம் 250லேருந்து 300 வாக்குகள் வர வாய்ப்பு இருக்கிறது. 1-2 வேணால் குறையலாம். அப்படி வருகிற பட்சத்தில் 40லேருந்து 45,000 வாக்குகளை திருவையாறு சட்டமன்ற தொகுதி உறுதியாக பெறும். அப்போ 45லேருந்து 40,000 வாக்குகளை உறுதியாக பெறுகிற போது திருவையாறு சட்டமன்ற தொகுதி மொத்த வாக்காளர் எண்ணிக்கை 2,62,000.
அப்போ வாக்கு அதில் வந்து 1 லட்சம் பதிவு ஆகாது சட்டமன்றத்தில், 1.5 லட்சம் வாக்குகள் தான் பதிவாகும். அப்படிங்கிற பட்சத்தில் 1.5 லட்சம் வாக்குங்கிற பட்சத்தில் ஒரு 70,000 80,000 வாக்குகளை பெறுகிற வேட்பாளர் வந்து வெற்றி பெறுவார். இப்போ நாம் தமிழர் கட்சி 40,000 வாக்குகளை பெறுகிறது. அடுத்த 2 ஆண்டுகளுக்குள் மக்கள் கொஞ்சம் பணி செய்து மக்கள் நலன் சார்ந்த பணிகளை செய்து ஒரு 20,000 வாக்குகளை கூடுதலாக பெறுகிறது என்றால் இந்த இவர்கள் செய்கிற நாசகர திட்டங்கள், இவர்கள் செய்கிற மக்களுக்கு எந்த சேவையும் செய்யாமல் இவர்கள் செய்கிற இடையூறுகள், இவற்றையெல்லாம் மக்கள் கருத்தில் கொண்டு வாக்கு செலுத்தினார்கள் என்றால் உறுதியாக திருவையாறு சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் சென்னை ஜெயின் சர்ச் கோட்டையில் நுழைவது உறுதி. இந்த தேர்தல் அதற்கான அடித்தளத்தை மிக சிறப்பாக அமைத்து கொடுத்திருக்கிறது. நான் வாக்ககத்துக்கு 250 500 வாக்ககம் 500 வாக்குகள் வர வாக்ககம்லாம் இருக்குது, இருந்தாலும் குறைத்தது தான் நான் சொல்கிறேன். அப்படிங்கிற பட்சத்தில் உறுதியாக திருவையாறு சட்டமன்ற தொகுதியிலேருந்து நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆவது உறுதி. ஏன்னு கேட்டிங்கன்னா திருவையாறு தொகுதி வந்து கம்யூனிசம் இருக்குது, தமிழ் தேசியம் இருக்குது, அரசியல் தெளிவான தெரிந்த தெளிவான பகுதி. ஒரு இடையூறு செய்கிறான்னா அவங்க வாக்கு செலுத்த மாட்டாங்க. கட்சிக்காரர்களுக்கு ஒன்று ரெண்டு திராவிட கட்சிகள், தேசிய கட்சிகள் இருக்கவங்க ஒன்று வாக்கு செலுத்துவாங்க. ஆனால் பொதுவான பொதுமக்கள் வந்து மிகவும் தெளிவான அரசியல் அறிவு பெற்றவர்கள் திருவையாறு தொகுதியில் உள்ளவர்கள். அதனால் உறுதியாக வாக்கு சாவடியில் வாக்கு செலுத்துவார்கள் நாம் தமிழர் கட்சிக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் 2026 சட்டமன்றத்தில் திருவையாறு தொகுதியில் திருப்பம் வரப்போவது உறுதி. இப்படி இருக்கிறப்ப தொடர்ச்சியாக தம்பிமார்கள் தங்கள் பணிகளை வந்து பொறுப்பெடுத்து இன்னும் சிறப்பாக செய்யணும். 2026 உறுதியாக வெல்லணும். அதுக்கு இடையில் உள்ளாட்சி தேர்தல் வர இருக்குது. உள்ளாட்சி தேர்தல்லையும் இது மாதிரி திட்டமிட்டு எந்தெந்த ஒன்றிய குழு, மாவட்ட குழு வெற்றி பெற மாதிரி இருக்குன்னு பார்த்து அதுலேயும் சிறப்பான பணிகளை செய்து வாக்குகளை பெற்றால் 2026 திருவையாறில் திருப்பந்தான் உறுதியாக. அதனால் இந்த தேர்தல் மிகவும் மனநிறைவாக இருக்குது. நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்ட பாய்ச்சலை மிக வீரியமாக மிக மிக வேகமாக தொட இருக்குது. மிகப்பெரிய வாக்கு வங்கி பெற இருக்குது. இனிமேல் நீ இந்த மறுத்து மற்றவைன்னு போட்ட இந்த ஊடகங்கள் சீமானனை பேசி தான் ஆகணும், நாம் தமிழர் கட்சி பேசி தான் ஆகணும். நாம் தமிழர் கட்சியின் அரசியலை வந்து திருடி திருடி பேசியவர்கள் இப்போ இனிமேல் நேரடியாக பேசி தான் ஆக வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். மிகச்சிறப்பாக குடும்பம் குடும்பமாக சென்று ஒளிவாங்கி மைக் சின்னத்தில் வாக்குகளை செலுத்தியிருக்கார்கள். கடைகோடி வரைக்கும் சின்னத்தை கொண்டு சென்று மிக கடுமையான உழைப்பை கொடுத்த திருவையாறு தொகுதியைச் சார்ந்த அனைத்து தம்பிகளுக்கும், அனைத்து பொறுப்பாளர்களுக்கும், அனைத்து உறவுகளுக்கும் சோழர் மீடியா வாயிலாக புரட்சிகரமான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உறுதியாக 2026 அடித்து ஆடுவோம். இப்பொழுது அடித்தது போல அடித்தால் 2024 திருவையாறில் திருப்பமல்ல, உறுதியாக சட்டமன்ற வேட்பாளர் உள்ளே செல்லுகிறார் சென்னை ஜெயின் சர்ச் கோட்டைக்குள்ளே என்று கூறி மீண்டும் ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம்.